இந்த விசாரணையில் இலங்கை ஏர்லங்காவிற்கு ஏர்பஸ் நிறுவனத்தினால் லஞ்சம் வழங்கப்பட்டது அம்பலமாகியது. முழுமையாகவும் நேர்மையாகவும் இந்த மோசடிகளை ஒழிக்க பயன்படுத்துவேன் என நான் உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறேன். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆவணம் ஒன்று பக்கங்கள் சிதையும் வரை விசாரணை நடத்தப்படாமல் இருக்க வாய்ப்பில்லை. 69 வழக்குகளில் 40 வழக்குகள் வாபஸ் பெறப்பட்டுள்ளது.
මෙතන එක් රැස් වී ඉන්න අපි මේක කරන්නේ නැත්නම් ඈත දෙහිඅත්තකණ්ඩියේ ජීවත් වෙන ගොවියද මේක කරන්න ඕන? වැඩක් නෑ. උතුර නැගෙනහිර සිංහල දෙමළ මුස්ලිම් භේදයකින් තොරව සියලු ජනයා අඩුම තරමේ මේ ආර්ථිකයට තීරණාත්මක ලෙස බලපෑමක් කරන ප්‍රධාන ටිකවත් අපි ඉක්මන් කරලා කරන්න ඕන.
சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake விசேட உரையொன்றை ஆற்றியுள்ளார். அதனுடைய தமிழ் வடிவத்தை இந்த காணொளியில் காணலாம். கடந்த மக்கள் ஆணை எம் அனைவருக்கும் சமூகத்தின் எதிர்பார்ப்பை வெளிக்காட்டியுள்ளது என்று நான் கருதுகிறேன்.
ඒ සියලු බලය උත්පාදනය වී තිබෙන්නේ කොතනින්ද? ඒ සියලු බලය උත්පාදනය වී තිබෙන්නේ ජනතාවගේ පරමාධිපත්‍ය බලය තුලින්.
எமது நாட்டில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு விதமாக மக்கள் ஆணை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு சமயம் யுத்தம் நிறைவு செய்யப்பட்டதன் காரணமாக மக்கள் ஆணை வெளிப்படுத்தப்பட்டது.
අපි බැඳී තිබෙන නීතීන්, අපට පවරා තිබෙන සීමාවන්, මේ සියල්ලට වඩා අපි හැම දෙනාම යටත් ජනතාවගේ ජනවරම ඒ පරමාධිපත්‍යය.
மற்றொரு சமயம் நாட்டின் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதற்காக மக்கள் ஆணையின் பிரதான போக்கு பிரதிபலிப்பானது. 2024 மக்கள் ஆணையில் லஞ்ச ஊழலுக்கு எதிரான மக்களின் எதிர்பார்ப்பே பிரதானமானதாக உள்ளது.
අභිමානවත් ජාතික ආදර්ශ පෙරගමන් කරුවන් අපි වෙමු.
இந்த இடத்தில் லஞ்ச ஊழல் திணைக்கள அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள், நீதி சேவையை பிரதிநிதித்துவப்படுத்துவோர் உட்பட பல முக்கிய துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்துவோர் உள்ளனர்.
අපි මානව පෙරගමන් කරුවන්. හරි, මෙතන කන්දාඩු. දේශපාලන අධිකාරිය
அரசியல் அதிகாரம் சார்பில் நான் இருக்கிறேன். அரசியல் அமைப்பின் ஊடாக நம் ஒவ்வொருவருக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
ජනාධිපති ලේකම් ශ්‍රේෂ්ඨ දැක්ම
பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் ஊடாக ஒவ்வொருவருக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
ශ්‍රේෂ්ඨාධිකරණයෙන් පැමිණිලි කරපු නියෝජනය කරන වුණා.
சட்டங்கள், விதிமுறைகள், சுற்று நிருபங்கள் மூலம் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට භාර පොලිස්පතිතුමා ආරක්ෂක
ஒவ்வொருவருக்கும் அதிகார எல்லைகள் அரசியல் அமைப்பின் ஊடாகவும் சட்டத்தினூடாகவும் விதிக்கப்பட்டுள்ளன.
අල්ලස් හෝ දූෂණ සභාව
அனைத்து அதிகாரங்களும் மக்களின் இறைமையிலிருந்தே உருவாகிறது.
සභාපතිතුමා
நாம் கட்டுப்பட்டுள்ள சட்டம், எமக்குள்ள வரையறைகள், இவை அனைத்திற்கும் அப்பால் நாம் அனைவரும் மக்கள் ஆணைக்கும் இறைமைக்கும் கட்டுப்பட்டுள்ளோம்.
නැත්නම් අවංකව විමසා බැලුවොත් ප්‍රශ්නේ තියෙන්නේ මෙතන.
கௌரவமான நாட்டில் முன்மாதிரியான முன்னோடிகளாக நாம் மாறுவோம் என்ற தொனிப்பொருளை நான் கண்டேன்.
ප්‍රශ්නේ තිබෙන්නේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ පොලිස් ලේකම්
நாம் என்றால் எம்மை பற்றி குறிப்பிடப்படுகிறது.
ඔබේ ඉන්නේ කියන්නේ දන්නේ
இங்கு யார் இல்லை? அரசியல் அதிகாரத்தின் சார்பில் நான் இருக்கிறேன்.
අවුරුදු 7 8
ஜனாதிபதி செயலாளர், பிரதமரின் செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இருக்கிறார்கள்.
නොතිබුණු කබඩ් ඇතුලේ හිර වෙලා තිබෙනවා. ප්‍රශ්න තිබුණේ නීතිපති දෙපාර්තමේන්තුවට නියම කොට තිබුණේ කිසිවෙක් මම මේ කියන කරුණ පෞද්ගලික මම කියන්නේ අද අපේ සමාජයේ
உச்சநீதிமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நீதிபதிகள் உள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பொறுப்பான பொலிஸ்மா அதிபர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஆகியோர் உள்ளனர்.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் ஆணையாளர்கள் இருக்கிறார்கள்.
නීතිපති දෙපාර්තමේන්තුවට කොයිද උඩ ඉන්නේ අපේ ඔබ
வேறு யார் குறைவாக உள்ளனர்?
වෙලා නැත්?
அவ்வாறானால் எங்கு பிரச்சினை உள்ளது?
වෙලා නැත්?
நாம் நேர்மையாக ஆராய்ந்து பார்த்தால் பிரச்சினை இருப்பது இங்குதான்.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට යොමු කරන ලිපි ගොනුවක් අවුරුදු 7ක් ඒ පිළිබඳව කෘත්‍යයක් නොදී වෙන්නේ කොහොමද?
குற்றப்புலனாய்வு திணைக்கள கோப்பொன்று எவ்வாறு மேலேயும் கீழேயும் செல்கிறது?
ප්‍රශ්න අධිකරණ මගින්
7-8 வருடங்களாக கோப்புக்கள் அலுமாரிக்குள் எவ்வாறு சிக்கியிருக்கிறது?
මාස 7-8 කල්
பிரச்சினை இங்கு கிடையாதா? நான் இங்கு சொல்லும் விடயத்தை எவரும் தனிப்பட்ட ரீதியில் பார்க்காதீர்கள்.
මෙතන මේ හැම දෙනාටම තමන්ගේ ආයතනයේ වෙනි ප්‍රශ්නයක් මතුවීම පිළිබඳව අදහසක් තියෙනවා.
சமூகத்தில் ஏற்பட்டுள்ள அவலத்தின் பாரதூரமான நிலையைத்தான் நான் இங்கு கூறுகிறேன். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பப்படும் ஆவணம் எந்த நடவடிக்கையுமின்றி எவ்வாறு இருக்க முடியும்?
හේතුවක් කියන්න පුළුවන්. දෙපාර්තමේන්තුවට කියන්න පුළුවන් අපි ගාව නීති නිලධාරීන් මෙච්චර.
பிரச்சினை எங்குள்ளது? நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்படும் ஒரு வழக்கு எவ்வாறு 7-8 மாதங்களாக தாமதமாகிறது?
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට කියන්න පුළුවන්.
வேறு தினமொன்றை பெறுவதற்காக எவ்வாறு தாமதம் ஏற்படுகிறது?
ඒ නිසා නිසි පරිදි
அனைவருக்கும் தமது நிறுவனத்தில் அவ்வாறான பிரச்சினை ஏற்படுவது தொடர்பில் காரணம் இருக்கலாம்.
අල්ලස් හෝ සීමාවට කියන්න. නීතිපති දෙපාර්තමේන්තුවට මේ කතාව.
காரணம் கூற முடியும். தங்களிடம் சட்ட அதிகாரிகள் இத்தனை பேர்தான் உள்ளனர், இத்தனை பேருக்கு குறைபாடுள்ளது, அதனால் தாமதம் ஏற்படுகிறது என சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு கூற முடியும்.
ප්‍රශ්නේ මෙතන. කවුරු හරි හිතනවා නම් ප්‍රශ්නේ අපෙන් බාහිරව තියෙනවා කියලා. ප්‍රශ්නේ තියෙන අපෙන් බාහිරව නෙවෙයි, ප්‍රශ්නේ තිබෙන්නේ
இந்தளவு முறைப்பாடுகள் கிடைக்கின்றன என்றும் அவற்றை விசாரணை செய்து முறையாக வழக்கு தொடர முடியாதுள்ளது என்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கூற முடியும்.
අවංකව ප්‍රයත්න දරන්නේ ආදර්ශමත් පෙර ගමන්කරුවන් අපි වෙමු.
லஞ்ச ஊழல் திணைக்களத்திற்கும் அதே விடயத்தை கூற முடியும்.
මෙතන නම් ප්‍රශ්නේ තිබෙන්නේ.
சட்டமா அதிபர் திணைக்களமும் அதே போன்று கூறலாம்.
පොදු ජනයා එහි වගකරකරුවන් වන්නේ කෙසේද?
ஆனால் பிரச்சினை இங்குள்ளது.
මෙතන නම් ප්‍රශ්නේ තිබෙන්නේ.
பிரச்சினை எமக்கு வெளியில் உள்ளது என யாராவது நினைத்தால் இல்லை, பிரச்சினை எம்மில்தான் உள்ளது.
දූෂණය, වංචාව
நாம் அனைவரும் நேர்மையாக முயலாவிட்டால் முன்மாதிரியான முன்னோடிகளாவோம் என்று கூறும் எம்மில்தான் பிரச்சினை உள்ளது.
අපි අපේ හෘද
பிரச்சினை இங்குதான் உள்ளதென்றால் பொதுமக்கள் எவ்வாறு அதற்கு பொறுப்பு கூற முடியும்?
දේශපාලන අධිකාරිය ලෙස
பிரச்சினை இங்கென்றால் லஞ்சம் மோசடியை எவ்வாறு கட்டுப்படுத்த முடியும்? முதலில் நாம் எமது மனச்சாட்சியிடம் வினவ வேண்டும்.
පළමුවනි අවංකව මේ වංචාව දූෂණය
அரசியல் அதிகாரம் என்ற வகையில் எனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை முழுமையாகவும் நேர்மையாகவும் இந்த மோசடிகளை ஒழிக்க பயன்படுத்துவேன் என நான் உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறேன்.
ලියන්න. මා දන්නවා මාගේ සීමාව. රේට දේශපාලන අධිකාරිය නම්
அது தொடர்பில் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. ஆனால் எனக்கு இருக்கும் எல்லைகள் குறித்து நான் அறிவேன்.
අවශ්‍ය නියම්තර අවශ්‍ය නිර්මාණ
அரசியல் அதிகாரத்திற்கான தலைமைத்துவத்தை எனக்கு வழங்க முடியும்.
හැබැයි කවුරු විසින්ද
தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை பெற்றுக் கொடுக்கலாம்.
ඒක කළ යුතු වන්නේ?
தேவையான நிதி ஒதுக்கீடுகளை வழங்க முடியும்.
මෙතනින් ඔබ අපි මා හිතනවා
ஆனால் யார் அவற்றை மேற்கொள்ள வேண்டும்? அவற்றை இங்குள்ள நீங்கள்தான் செய்ய வேண்டும். நாம் தற்பொழுது 115வது இடத்தில் இருக்கிறோம்.
මා හිතන්නේ හරියට හරිම
ஆனால் சரியான தகவல்கள் இல்லாததால் தான் அந்த மட்டத்தில் இருக்கிறோம். சரியான தகவல்களை பெற்றால் அதனை விட மோசமான நிலை இருக்கும்.
ඈත කාලේ ලෝකයේ ආందෝලනයට තුඩු දුන්නු පරීක්ෂණ ගණනාවක්
அண்மை காலத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய சம்பவங்கள் தொடர்பில் பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன.
එකක් ඇමරිකන් එක්සත් ජනපදයේ CIA නියෝජිතයෙක් වන ඉමාම් සුබේර් මුදල් විශුද්ධිකරණ පනත යටතේ
அதில் ஒன்றுதான் அமெரிக்க CIA உறுப்பினரான இமாம் சுபேர் சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்டார்.
ඒ පරීක්ෂණයේදී එළිදරව් වෙනවා ඔහුට ශ්‍රී ලංකාවේ මහ බැංකුව විසින් ඩොලර් මිලියන 6ක් ලබා දී ඇත.
அந்த விசாரணையின் போது அவருக்கு இலங்கை மத்திய வங்கியினால் $6 மில்லியன் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது.
එතකොට ජනපදයේ නඩුවක් විභාගයට ලක් වෙනවා.
இலங்கை மத்திய வங்கி தொடர்பாக அமெரிக்காவில் வழக்கொன்று விசாரிக்கப்படுகிறது.
ලංකාවේ මහ බැංකුව සම්බන්ධව.
விமான கொள்வனவின் போது ஏர்பஸ் நிறுவனம் ஒன்று லஞ்சம் வழங்கியது தொடர்பில் இங்கிலாந்து மேல் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை ஒன்று நடைபெற்றது.
එංගලන්තයේ මහාධිකරණය එයාබස් සමාගම එහි රාජ්‍යයන්ට එයාබස් මිලදී ගැනීමේදී අල්ලස් දීම.
அமெரிக்காவும் பிரான்சும் இங்கிலாந்தும் ஒன்றிணைந்து இந்த விசாரணையை நடத்தின.
එක්සත් ජනපදය, ප්‍රංශය, එංගලන්තය ඒකාබද්ධ මේ පරීක්ෂණය.
இந்த விசாரணையில் இலங்கை ஏர்லங்காவிற்கு ஏர்பஸ் நிறுவனத்தினால் லஞ்சம் வழங்கப்பட்டது அம்பலமாகியது.
ඒ පරීක්ෂණයේදී එළිදරව් වෙනවා ශ්‍රී ලංකාව එයා ලංකා එකට එයාබස් සමාගම අල්ලස්.
தூதரகத்திற்கு அலுவலகம் ஒன்றை பெறுவது தொடர்பில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் கீழ் அமெரிக்காவில் விசாரிக்கப்பட்ட வழக்கில் இலங்கை தூதுவர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார்.
එක්සත් ජනපදයේ නඩුවක් විභාග වුණා. ශ්‍රී ලංකාවේ තානාපතිවරයා තානාපති නිවසක් මිලදී ගැනීමේදී අල්ලස් අධිකරණ පනත යටතේ වරදක්.
அவர் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரினார்.
ඔහු අධිකරණ සමා. ඒ වගේම පැන්ඩෝරා විමර්ශන පත්‍රිකා එළියට එනකොට ලංකාවේ
அதேபோன்று பெண்டோரா விசாரணை பத்திரம் வெளியிடப்பட்ட போது அதில் இலங்கையர்களின் பெயர்களும் இருந்தன.
පැනමා විමර්ශන පත්‍රිකා එළියට එනකොට ලංකාවේ ඕස්ට්‍රේලියාව විමර්ශනයක් දියත් වුණා.
பனாமா விசாரணை பத்திரம் வெளியில் வந்தபோது இலங்கையர்களின் பெயர்களும் அதில் இருந்தன. ஹம்பாந்தோட்டை மருத்துவமனைக்கு மருத்துவ உபகரணங்கள் வழங்குகையில் அவுஸ்திரேலிய நிறுவனம் ஒன்று இலஞ்சம் வழங்கியது தொடர்பிலும் விசாரணை நடைபெற்றது.
හම්බන්තොට රෝහලට උපකරණ සැපයීමේදී ඕස්ට්‍රේලියානු සමාගමක් විසින් අල්ලස් දීම. එහි පරීක්ෂණයක් වුණා.
எமது நாட்டில் நடந்தவற்றை சற்று ஓரமாக வைத்தாலும் இப்படித்தான் எமது நாட்டில் நடந்துள்ளது.
මේ හම්බන්තොට අපි අපේ රටේ මෙහෙම නැතුව
ஆனால் இது தொடர்பில் நியாயமான விசாரணை நடத்தி தவறு செய்தோரை நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி நாம் தண்டனை வழங்கியுள்ளோமா?
අපි බැලුවොත් මේ පිළිබඳ සාධාරණ පරීක්ෂණයක් සිදු වී නියමිත වග උත්තරකරුවන් අධිකරණය පමුණුවට පමුණුවා අප දඬුවම් ලබා දීම සිදු කළා.
நாம் அனைவரும் இந்த நாட்டு பிரஜைகளினால் வழங்கப்பட்ட அதிகார மூலத்தின் ஊடாக அதிகாரம் பெற்றிருக்கிறோம்.
අපි හැමදෙනාම මේ රටේ පුරවැසියන් විසින් උත්පාදනය කරන ලද බලයේ මූලයෙන් අපට බලය ලැබී තිබෙනවා.
அவர்கள் சம்பாதிக்கும் பணத்தில் உழைப்பில் இருந்து எமக்கு சம்பளம் மற்றும் சலுகைகள் வழங்கப்படுகிறது. ஆனால் அதற்கு பதிலீடாக நாம் அவர்களுக்கு நீதியை நிலைநாட்டியிருக்கிறோமா?
ඔවුන් එක්රැස් කරන ධනයෙන්, ඔවුන්ගේ මහන්සියෙන්, ඔවුන්ගේ ශ්‍රමයෙන් අපිට වැටුප් වරප්‍රසාද ලබා දෙනවා.
இல்லை. கிடைத்துள்ள அதிகாரத்தை மீண்டும் மீண்டும் மோசடியில் ஈடுபடவே அதிகமாக பயன்படுத்துகிறோம்.
හැබැයි පෙරලා
மக்கள் எமக்கு அதிகாரத்தை வழங்கியுள்ளனர்.
අපි අපේ රටේ පුරවැසියන්ට විසින් සාධාරණ කරලා තිබෙනවා.
மக்கள் எமக்கு சலுகைகள் வழங்கியுள்ளனர், சம்பளம் வழங்கியுள்ளனர்.
අපි පෙරලා කරමින් තිබෙන බොහෝ තැන්වල ඒ ලැබී තිබෙන බලය නැවත නැවත උපයෝගී කරගන්නවා දූෂණය.
ஆனால் அவற்றை பெறுவோர் இந்த அதிகாரத்தையும் தமது சலுகைகளையும் மீண்டும் மீண்டும் லஞ்ச ஊழலில் ஈடுபடுவதற்காக பயன்படுத்துகின்றனர்.
ජනතාව විසින් බලය අපිට ලබා දෙනවා.
இதுதான் யதார்த்தம். அவ்வாறு இல்லையா?
ජනතාව විසින් අපිට වරප්‍රසාද ලබා දී තිබෙනවා.
நியாயத்தை நிலைநாட்டவே அதிகாரம் வழங்கப்படுகிறது.
වැටුප් ලබා දී තිබෙනවා. හැබැයි ලබා ගන්න අය විසින් තමන්ගේ බලය තමන්ගේ වරප්‍රසාදත් උපයෝගී කරගන්නවා.
ஆனால் அந்த அதிகாரத்தை அநீதிக்காக பயன்படுத்துகின்றனர், தனிப்பட்ட நன்மைகளுக்காக பயன்படுத்துகின்றனர், சொத்துக்களை சேகரிப்பதற்காக பயன்படுத்துகின்றனர்.
නැවත නැවත අල්ලසේ සාදු.
அவ்வாறானால் இந்த அதிகாரத்தினால் என்ன பயன் உள்ளது? எமக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரம் மக்களினால் வழங்கப்பட்ட அதிகாரம்.
බලය ලබා දෙන්නේ සාධාරණත්වයෙන්.
அதனூடாக மக்களுக்கு நீதி நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும் என உண்மையாக உறுதி பூண வேண்டும்.
හැබැයි බලය උපයෝගී කරගන්නේ යුක්තියෙන්.
அவ்வாறின்றி எத்தனை நிறுவனங்கள் உருவாக்கினாலும் சட்டங்கள் இயற்றினாலும் பலனில்லை.
පුද්ගලික ප්‍රතිලාභයන් ධනය එක් රැස් කරගන්න.
சட்டம் பயனற்றது என்று நான் கூறவில்லை.
එහෙමනම් බලයෙන් ඇති ඵලය නෑ.
நிறுவனங்களை பலப்படுத்த தேவையில்லை என்று நான் கூறவில்லை. சட்டங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் மேலும் சட்டங்கள் இயற்றுவோம்.
ඒ නිසා අපි හැමදෙනාම දෘಢ අධිෂ්ඨාන කිරීම මැතිතුමා,
நிறுவனங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் மேலும் நிறுவனங்களை உருவாக்குவோம்.
අපිට ලබා දී තිබෙන බලය ජනතාව විසින් උත්පාදනය කර ඇති බලයක්. ඒ බලය තුළ ජනතාවට සාධාරණ සහ යුක්තියුතුව නීති සැබෑ අධිකරණයකට නැත්නම්
ஆனால் எத்தனை சட்டங்கள் உருவாக்கினாலும் எத்தனை நிறுவனங்கள் அமைத்தாலும் அவற்றில் அதிகாரம் பெற்றுள்ளவர்கள் தமக்குரிய பொறுப்புகளை நிறைவேற்ற தயாரில்லை என்றால் அவற்றினால் பயனில்லை.
කානූන් සම්පාදනය කරන්න.
பலர் தமது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததையே நான் எனது காலப்பகுதியில் கண்டுள்ளேன்.
මා කියන්නේ නීතිය අනවශ්‍ය බව.
මං කියන මේ ආයතන නොකළ යුතු බව.
தனது பொறுப்பை துஷ்பிரயோகம் செய்யாமல் இருந்தால் 7 வருடங்களாக கோப்பு ஒன்று சட்டமா அதிபர் திணைக்களத்தில் முடங்கி கிடக்க தேவையில்லை.
නීති ප්‍රමාණවත් නැත්නම් තව අපි නීති සකසනවා. ආයතන ප්‍රමාණවත් නැත්නම් තව ආයතන ගොඩනගනවා.
சில கோப்புகள் இழுப்பறைக்குள் வைத்து பூட்டிய நாளிலிருந்து திறக்கப்படாமல் இருக்க வாய்ப்பில்லை.
හැබැයි මොනතරම් නීති ආයතන ගොඩනැගුවත් ප්‍රමාණවත්
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆவணம் ஒன்று பக்கங்கள் சிதையும் வரை விசாரணை நடத்தப்படாமல் இருக்க வாய்ப்பில்லை.
එහි බලය තමන්ට පැවරී තිබෙන වගකීම සහ යුතුකම.
அது சட்டத்தின் பிரச்சினையோ நிறுவனத்தின் பிரச்சினையோ அல்ல.
බොහෝ අය අවංකවම බොහෝ අය තමන්ගේ බලය අපහරණය,
தனக்கு கிடைத்துள்ள அதிகாரத்தை தானே துஷ்பிரயோகம் செய்வதாகவே நான் கருதுகிறேன். அதனை தடுப்பதில் நாம் தோல்வியுறும் வரை எமக்கு இந்த செயலில் வெற்றி கொள்ள முடியாது.
තමන්ගේ වගකීම අපහරණය. එහෙම නැත්නම් නීති දෙපාර්තමේන්තුව අවුරුදු 7ක් ෆයිල් එකක් හිර වෙලා.
2021ஆம் ஆண்டில் 69 வழக்குகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அதில் 40 வழக்குகள் வாபஸ் பெறப்பட்டுள்ளன.
සමහර ලිපි ගොනු ලාච්චු වල දාලා වහපු දවස් ඉඳන් අරින්න නැතුව ඉන්න.
69 வழக்குகளில் 40 வழக்குகள் வாபஸ் பெறப்பட்டுள்ளது.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ ලිපි ගොනුව කඩදාසි ඉරනකම් පරීක්ෂණ අධ්‍යක්ෂක ඒ නීතියේ ප්‍රශ්නයක්, ආයතන ප්‍රශ්නයක්.
பிரசித்தமான மல்வானை காணி வழக்கில் சாட்சிகள் அழைக்கப்படாமல் நிறுத்தப்பட்டது ஏன்? சில வழக்குகளில் பரிசோதனை அதிகாரிகள் அவ்வழக்கின் சாட்சியாளர்களாக குறிப்பிடப்படாமைக்கான காரணம் என்ன?
තමන්ට ලැබී තිබෙන බලය තමන් විසින් අපහරණය.
ஷானி அபேசேகர இதற்கு சான்று பகர்வார்.
මම හිතනවා ඒ වළක්වා අසමත් වන තෙක්
அவர் முற்றாக விசாரணை அதிகாரியாவார். ஆனால் வழக்கில் அவர் சாட்சியாளர் அல்ல.
අපිට
எப்படி இவ்வாறு நடக்கும்? 2022இல் 89 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டதோடு அதில் 45 வழக்குகள் மீளப் பெறப்பட்டுள்ளன.
අපි
ஏன்?
අල්ලස්
நாட்டு பிரஜைகளுக்கு பொறுப்பு கூறுவதாக இருந்தால் இதற்கான காரணத்தை நாம் கூற வேண்டாமா?
මම තවත්
குறித்த வழக்கின் விசாரணை அதிகாரி அவ்வழக்கின் சாட்சியாளராக இல்லாமல் இருப்பது எதனால்?
නඩු 69ක් ඒ 69 නඩු 40ක් ඉල්ලා නඩු 69ක් අවසන් වුණා.
நாம் மக்களுக்கு கடமைப்பட்டுள்ளோமாயின் நாம் விளக்கம் அளிக்க வேண்டும். சில வழக்குகளில் சாட்சியாளர்களை அழைக்காமல் வழக்குகளை மீளப்பெற அனுமதிப்பது எதனால்?
ඒ අවසන් නඩු 40ක් ඉල්ලා ප්‍රසිද්ධ මල්වානේ ඉඩම් නඩුවේ එතනින් එහාට සාක්ෂි කැඳවීම කරන්නේ කුමක් නිසාද?
நாம் மக்களுக்கு கடமைப்பட்டுள்ளோமாயின் நாம் விளக்கம் அளிக்க வேண்டும். நாம் வழக்குகளை மீளப்பெற்றால் ஏன் மீளப்பெற்றோம் என மக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். ஆவணங்கள் 7-8 வருடங்களாக இழுப்பறைக்குள் பூட்டப்பட்டு கிடந்தால் ஏன் அவ்வாறு பூட்டப்பட்டு கிடக்கிறது என நாம் மக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டாமா?
සමහර නඩුවල ඒ පරීක්ෂණ කරපු නිලධාරීන් එහි සාක්ෂිකරුවන් හැටියට සටහන් නොවෙන්නේ කුමක් නිසාද?
எமது இந்த முழு தேகமும் கட்டமைப்பாக உடைந்து விழுந்துள்ளது.
සානියා බේසක සාක්ෂි. ඔහු සම්පූර්ණ විමර්ශන නිලධාරිය වෙනවා. හැබැයි නඩුව කරනකොට ඔහු සාක්ෂිකරුවෙක්.
மீண்டும் எமது நாட்டை கட்டியெழுப்புவதாயின் இந்த முழு கட்டமைப்பையும் மீளமைக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் சிறு சட்ட சீர்திருத்தங்கள் மூலம், நிறுவன மீளமைப்புகள் மூலம் மாத்திரம் இதனை முழுமையாக செய்ய முடியாது.
2022 නඩු 89ක් නඩු 45ක් ඉල්ලා. ඇයි?
அதற்கு எனது 5 வருடங்களையும் செலவழிக்க முடியும்.
අපේ රටේ පුරවැසියන්ට අපි බැඳෙනවා නම් අපි කීව යුතු නැද්ද මොකද්ද හේතුව?
சில சட்டங்களை உருவாக்கி சில நிறுவன கட்டமைப்புகளை மீளமைத்துவிட்டு 5 வருடங்களில் என்னால் சென்றுவிட முடியும்.
අදාළ නිශ්චිත නඩුවේදී ඒ විමර්ශන නිලධාරියා සාක්ෂිකරුවෙක් හැටියට සටහන් නොකරන්නේ කුමක් නිසාද?
ஆனால் மாற்றம் வேண்டுமெனில் ஒட்டுமொத்த முறைமையையும் சீரமைக்காமல் இவ்வெற்றியை அடைய முடியாது.
අපි ජනතාවට බැඳී තිබෙනවා නම් සමහර නඩුවල සාක්ෂිකරුවන් කැඳවන්නේ නැතුව නඩු ඉවත්
தனிப்பட்ட ரீதியில் இந்த ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் சீரமைத்து இந்நாட்டை ஆரோக்கியமான நாடாக மாற்ற நான் முயற்சிகளை மேற்கொள்கிறேன்.
අපි ඉල්ලාස් කරගන්න නඩු ජනතාවට පැහැදිලි කළ යුතුයි.
இச்சந்தர்ப்பத்தில் நாம் இதனை மேற்கொள்ள தவறினால் எம் நாட்டு மக்கள் கனவில் கூட ஆரோக்கியமான நாடொன்றை காண மாட்டார்கள் என நினைவில் கொள்ளுங்கள்.
ඇයි ඉල්ලාස් ලිපි ගොනු අවුරුදු 7 8 ලාච්චු අස්සේ හිර වෙනවා. අපි ජනතාවට පැහැදිලි කළ යුතු නැද්ද?
2024ஆம் ஆண்டில் எமக்கு கிடைக்கப்பெற்ற பெரும்பான்மையில் அம்மக்களது எதிர்பார்ப்புகள் மற்றும் நோக்கங்களை நிறைவேற்ற நாம் தவறினால் எமது மக்கள் கனவில் கூட நல்ல சிறந்த நாடொன்றை காண மாட்டார்கள்.
අපේ මේ මුළු දේහය පද්ධතියක් ලෙස කඩා යලි අපේ රට ගොඩනගනවා නම් මේ සමස්ත පද්ධතියම ප්‍රතිස්ථාපනයට ලක් කළ යුතුයි.
2024 மக்கள் ஆணையூடாக மக்கள் வைத்துள்ள எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தவறினால் எமது மக்கள் கனவில் கூட நல்ல விடயங்களை காண மாட்டார்கள்.
ඒ වෙනුවට නීතිමය වෙනස් සංස්කරණ කුඩා ආයතනයක ප්‍රතිපද කර ගැනීම පමණක් ඒක
வடக்கு கிழக்கு சிங்கள தமிழ் முஸ்லிம் வேறுபாடின்றி அனைத்து மக்களும் ஓரிடத்தில் கூடி நல்ல நோக்கம், நல்ல எதிர்பார்ப்பிற்காக ஆட்சியொன்றை அமைத்துள்ளார்கள்.
ඒකට
அந்நோக்கம் அவ்வெதிர்பார்ப்புகளை நாம் நிறைவேற்ற தவறினால் மீண்டும் மக்கள் கனவில் கூட நல்ல நாள் ஒன்றை பற்றி நினைக்க மாட்டார்கள்.
මගේ අවුරුදු 5ක කාලය නීති ටික ආයතන
அதனால் இக்காரியத்தை செய்து முடிப்பதற்கான கடமை எமக்கு உள்ளது.
වෙනස් කරනවා. මේ සමස්තය යලි ප්‍රතිස්ථාපනය කිරීමෙන් තොරව මේ ජයග්‍රහණ පෞද්ගලිකව මා
அதனால் இக்காரியத்தை நிறைவேற்றுவதற்கு தனிப்பட்ட ரீதியில் எனக்கும் எனது அரசிற்கும் கொடுக்கப்பட்டுள்ள பணியை நாம் சரியாக நிறைவேற்றுவோம்.
සමස්ත යලි ප්‍රතිස්ථාපනය
ஆனால் உங்கள் ஒத்துழைப்பும் அதற்கு அவசியமானது.
රාජ්‍ය
விசாரணை மேற்கொள்ளும் நிறுவனங்கள், விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கும் நிறுவனங்கள், அவ்விசாரணைகளை மேற்கொண்டு முறையாக தீர்ப்பு வழங்கும் நிறுவனங்கள் தொடர்ச்சியாக முறையாக ஒத்துழைப்பு வழங்காவிடில் எமக்கு இன்னும் பல தசாப்தங்களுக்கு ஊழல் எதிர்ப்பு தினத்தை கொண்டாட முடியும்.
අපි මේ අවස්ථාවේ මේ කරන්න අසමත් අපේ රටේ ජනතාව හීනෙන්වත් සුබ රාජ්‍ය
நம் அனைவருக்கும் நிறைவான மனதுடன் அழகாக அமர்ந்து ஊழல் எதிர்ப்பு தினத்தை கொண்டாடி கைதட்டலுடன் வெளியேறி செல்ல முடியும்.
2024 මේ ජනවරමේ ඒ ජනතාවගේ තිබෙන අපේක්ෂාව බලාපොරොත්තු අපි ඉටු කරගන්න අසමත් වන්නේ අපේ ජනතාව හීනෙන්වත් සුබ සිහිනයක් දකින්නේ.
ஆனால் எம்மால் மாற்றத்தினை ஏற்படுத்த முடியுமாயின், அடுத்த ஆண்டில் எம்மால் இங்கு ஏதேனும் செய்ய முடியுமாயின் இதனை வெற்றி பெற்றதாக அனுஷ்டிக்கலாம்.
උතුර නැගෙනහිර සිංහල දෙමළ මුස්ලිම් භේදයකින් සියලු ජනයා එක තැනකට ඇවිල්ලා සුබ අරමුණක් සුබ අපේක්ෂාවක් වෙනුවෙන් බලයක්
எமது தலைவர் கூறியபடி 2012 40 புள்ளிகள் காணப்பட்டது. அது 2024 34ஆக குறைவடைந்துள்ளதாயின் நாம் ஏன் இந்த தினத்தை இங்கு கொண்டாட வேண்டும்?
ඒ අරමුණ ඒ අපේක්ෂාවන් අපි ඉටු කරන්න අසමත් වෙන්න මම නැවත මතකට යනවා.
அங்கு எமக்கு கொண்டாட என்ன இருக்கிறது?
නැවත ජනතාව හීනෙන්වත් සුබ දවසක්
ஊழலுற்ற நாடாக முன் செல்கையில் எம்மால் டிசம்பர் 9ஆம் திகதியை கொண்டாட முடியும். 2012 இருந்து கொண்டாடுகிற போதும் ஒவ்வொரு வருடமும் இருக்கும் இடத்தை விட மோசமாக மோசடி உயர்ந்துள்ளது.
වගකීමක්. ඒ නිසා මා ඔබට මේ කාර්යය ඉටු කිරීම සඳහා පෞද්ගලිකව මාට ඒ ආණ්ඩුවටත් පැවරී තිබෙන කාර්යභාරය අපි නිසි පරිදි ඉටු කරන්නේ.
நாம் டிசம்பர் 9ஆம் திகதி கொண்டாடுகிறோம். ஆனால் அந்த தினத்தினால் அன்றி அந்த தினத்தில் உள்ள எதிர்பார்ப்பிற்கு எந்தளவு நியாயம் செய்துள்ளோம் என்பதிலேயே கொண்டாடுவதற்கான உரிமை அடங்கியுள்ளது.
හැබැයි ඔබගේ සහාය අපට විමර්ශනය සඳහා සහාය දක්වන ආයතනය, එම විමර්ශනයන් නිසි පරිදි විභාගයට ලක්කොට තීන්දුව තීරණ ලබා දෙන ආයතනය නිසි පරිදි සක්‍රියව ඒකට දායකත්වය සපයන්නේ නැත්නම් අපිට තවත් දශක ගණනාවක් දූෂණය
அவ்வாறின்றி அடுத்த வருடம் இதே போன்று டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி கொண்டாடுவதில் பயனில்லை. புதிய எதிர்பார்ப்பிற்காகவும் முக்கியமாக திருப்பத்திற்காகவும் தான் கொண்டாடுவதாக இருந்தால் அதனை அந்த ஆழத்தில் இருந்து கொண்டாட வேண்டும். அதனால் அடுத்த வருடம் கொண்டாடும் போது பிரஜைகளுக்கு நம்பிக்கையான செயற்பாடுகள் நடைபெற்றால் தான் அது தொடர்பில் பிரஜைகளுக்கு கௌரவமும் பெருமதியும் ஏற்படும்.
ලස්සන
உங்களுக்கு கிடைக்கும் முறைப்பாடுகள் குறித்து நான் அறிவேன். ஊர் பெயர் விவரங்கள் எனக்கு தெரியும். அந்த முறைப்பாடுகள் செய்யப்பட்ட காலம் தொடர்பில் அறிவேன்.
වෙනස් කරන්න ලෑස්ති නම් ලබන වසරේ යමක් යමක් මේ අපිට කළ හැකි දෙයක්, මේ අපිට ජයග්‍රහණ කළ හැකි දෙයක්.
அந்த முறைப்பாடுகளுடன் தொடர்புள்ள நபர்கள் தொடர்பில் ஓரளவு தெரியும். நான் இன்னும் கோப்புகளை முழுமையாக பார்க்கவில்லை. ஆனால் கோப்புகளின் எடை கூடுவதும் குறைவதும் அதில் உள்ள நபரின் பெயரின் அடிப்படையிலேயே தீர்மானிக்கப்படுகிறது என்றால் இதில் என்ன பிரயோசனம் உள்ளது?
සභාපතිතුමා කිව්වා 2012
குறைந்தபட்சம் இந்த பொருளாதாரத்திற்கு பிரதான காரணமாக இருந்த முக்கியமானவற்றையாவது நாம் துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என நீதிபதி தெரிவித்தார்.
ආයෙ
இத்தவெல பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமாக இருந்தபோது நான் பாராளுமன்றத்தில் ஒரு தடவை இது தொடர்பில் உரையாற்றினேன்.
ඒ අපි සැමරීමට තිබෙනවා දූෂණයට ලක් වූ රාජ්‍යයක් ලෙස තව තවත් ඉදිරියට ඒම අපිට දෙසැම්බර් මාසේ
ஒரு வருடத்தில் 2 போலீஸ் உத்தியோகஸ்தர்களுக்கும் கிராம சேவகர் ஒருவருக்கும் எழுதுவினைஞர் ஒருவருக்கும் உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவருக்கும் இன்னும் இருவருக்கும் தான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தண்டனை பெற்றுக் கொடுத்துள்ளது.
2012 සමරන හැම වසරක් පාසාම එක සිදු වී තිබෙනවා.
சட்டம் சிலந்தி வலையை போன்றுதான் செயற்பட்டுள்ளது.
සමරන හැම වසරක් පාසාම සිදු වී තිබෙන තමයි තිබුණු තැනට වඩා දූෂණය ඉහළට යනවා.
சிறிய விலங்குகள் சிக்கிக்கொள்ளும், பெரிய விலங்குகள் சிலந்தி வலையை கிழித்து கொண்டு தப்பிவிடும்.
අපි දෙසැම්බර් මාසේ
அவ்வாறு நடப்பதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். என்னை விட சட்டம் தொடர்பில் மிகுந்த அனுபவம் உள்ள அந்த துறையில் பணியாற்றிய நபர்கள் இருக்கிறார்கள்.
අපිට සැමරීම සඳහා අයිතිය ලැබෙන්නේ
ஆனால் சட்டம் செயற்படுத்தப்படுவதைப் போன்றே சட்டம் நியாயமாக நிலைநாட்டப்படுகிறது என மக்கள் மத்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டும்.
දිනේ විසින් ඒ දිනේ තියෙන අභිප්‍රායන්ට අපේක්ෂාවන්ට මොනතරම් ප්‍රමාණයකට
மக்கள் மத்தியில் அவ்வாறான நம்பிக்கை கிடையாது என நான் கருதுகிறேன். அதனால் நீதியை நிலைநாட்ட தாமதிப்பதும் ஒரு வகையில் நீதியை நிலைநாட்டப்படாமை என்றே நான் கூறுவேன்.
එසේම මා නිර්මාණය මේ සැමරීමෙන් පළමු
நீதியை மிக விரைவில் நிலைநாட்டுவதே நீதிக்கு செய்யக்கூடிய நியாயமாகும்.
සමරන්නේ අපි අලුත් අධිෂ්ඨානයකට නම්, අලුත් තීරණාත්මක හැරවුමකට නම් ඒ සැමරීම අපි ඒ පත්තු වෙන
நீதியை நிலைநாட்ட தாமதிப்பதும் நீதி நிலைநாட்டப்படாமை என்றே நாம் கருதுகிறோம். எனவே நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் வந்துள்ளதாக நம்புகிறோம்.
ඒ නිසා
நாம் நமக்கு நியாயமான இந்த பணிக்கு எந்த அளவில் ஈடுகொடுக்கப் போகிறோம் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
අපි ඊළඟ දිනේ පුරවැසියන් කුඩා ශාලා
உங்கள் நிறுவனங்கள், உங்கள் பணிகள் உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் மாத்திரம் சரிவடையவில்லை.
හැබැයි පුරවැසියන් ඒ සැමරීම පිළිබඳව යම් අදහසක්, යම් භක්තියක්, යම් ගෞරවයක්, යම් වටිනාකමක් නිර්මාණය වෙන්නේ පුරවැසියන්ට ඒ පිළිබඳ විශ්වාස
இயற்கையாக நடந்த காரணங்களினால் இந்த நிறுவனங்கள் வீழ்ச்சியடையவில்லை. எமது நாட்டின் வெறுக்கத்தக்க அரசியல் கலாசாரமே இந்த அனைத்து வீழ்ச்சிக்கும் காரணமாகும். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் இருந்த பணிப்பாளர் ஒருவரை ஒரே இரவில் ஜனாதிபதி செயலகத்துக்கு அழைத்த வரலாறு நினைவில் உள்ளதா?
පැමිණිලි
குருநாகலையை சேர்ந்த ரணசிங்க என்பவரே அவ்வாறு அழைக்கப்பட்டார்.
පැමිණිලි වල නම් ගහලා ඒ පැමිණිලි දාපු කාරණා
ஒரே இரவில் அவர் அழைப்பிக்கப்பட்டார். ஒரு அமைச்சர் தொடர்பிலான விசாரணையை ஆரம்பிக்குமாறு கூறியமைக்காக அவர் அழைக்கப்பட்டிருந்தார்.
ඒ පැමිණිල්ල සූචිතය කවුද කියලා යම් දල අදහසක්.
எமது நாட்டிலிருந்து வெறுக்கத்தக்க அரசியல் எமது நாட்டின் சகல நிறுவனங்களிலும் காணப்பட்ட சாதகமான பெறுமதிகளை தூசியாக்கியுள்ளது.
ෆයිල් එක බර වෙනවා. ෆයිල් එක සැහැල්ලු
அதனால் நிறுவன கட்டமைப்பு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர்.
ෆයිල් එක ඇතුලේ තියෙන කෙනාගේ නම
எல்லா நிறுவனங்களும் தமக்கான அதிகாரங்கள் தொடர்பில் நம்பிக்கை இழந்துள்ளன.
අපේ අඩුම තරමේ මේ ආර්ථිකය තීරණාත්මක ලෙස බලපෑමක් ප්‍රධාන අධිකව අපි ඉක්මන් කරලා කරන්න ඕන.
ஒவ்வொரு நிறுவனங்களையும் நிர்வகிப்பவர்களுக்கு அந்த நிறுவனத்தை நடத்தி செல்பவர்களுடைய பொறுப்புகள் கரைத்து விடப்பட்டுள்ளன. ஏன்? அரசியல் கலாசாரத்தினால் தான் அவ்வாறு நடந்துள்ளது.
තව කළ පාර්ලිමේන්තුව
அதனால் நீதிபதி கூறியது போல ஓரிரு வருடங்களில் இவற்றை முழுமையாக மாற்றிவிட முடியும் என்றும் நாம் நினைக்கவில்லை.
වෙන්නයි.
ஆனால் நாம் நல்லதொரு முயற்சியை மேற்கொள்வோம்.
ආවශ්‍යක එස්සයි මම.
அடுத்த தலைமுறைக்கு அந்த பொறுப்பை கொடுக்க மாட்டோம். எமது தலைமுறை அதனை சாத்தியப்படுத்திக் கொள்ள போராடியவர்களாக, மாற்றத்துக்காக போராடியவர்களாக எமது பணியை நிறைவு செய்யும்.
මොකාටද නීතිය ක්‍රියාත්මක පොඩි සත්තු පැටලෙනවා.
எமது காலத்திலேயே இதனை நிறைவுக்கு கொண்டு வர எதிர்பார்க்கிறோம்.
ලොකු සත්තු මකුළු දල
அரசாங்கம் என்ற வகையில் மாற்றத்திற்கான துவக்கத்தை ஏற்படுத்த நாம் தயார்.
ඉතින් එහෙම නීතියක් තිබෙන බව, එහෙම ක්‍රියාත්මක වෙන බව මේ රටේ පුරවැසියන් දන්නවා.
இது தொடர்பில் முக்கிய பொறுப்புள்ள குழு இங்குள்ளது. அவர்களிடமும் ஒத்துழைப்பை கோருகிறேன். இங்கு கூடியிருக்கும் நாம் இதனை செய்யாவிட்டால் தூர பிரதேசமான தெஹியத்த கண்டியவில் வசிக்கும் விவசாயியா இதை செய்வார்?
අදනව් කරුවට වඩා නීතිය සරසලා නීතිය ඒ ඒ ක්ෂේත්‍රයේ මා අත්දැකීම් දන්නවා.
இன்றைய கிராமத்தில் இருக்கும் சாதாரண பிரஜையால் அதனை செய்ய முடியுமா?
නීතිය ක්‍රියාත්මක නීතිය සාධාරණ විදියට
அந்த பணியை நாமே செய்ய வேண்டும். இந்த பணியை செய்வதற்கு நாம் தலையீடு செய்யாவிட்டால் எவரும் இதனை செய்ய போவதில்லை.
අද ජනතාව
அதனால் உங்கள் மீது சார்ந்துள்ள இந்த பணியை நிறைவேற்றுவதற்காகவும் அடுத்த வருடம் டிசம்பர் 9ஆம் திகதி நாம் இந்த நாளை பெருமதி சேர்த்து கொண்டாடுவதற்காகவும் அனைவரும் பாடுபடுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.
ඒ වගේම යුක්තිය ඉටු කිරීම සඳහා ප්‍රමාද වීම එක පැත්තකින් යුක්තිය ඉටු කිරීම නොවීම. යුක්තිය ඉතා ඉක්මනින් ඉටු කිරීම තමයි යුක්තිය.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.